வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எண்ணம் சொல் செயலால் எவருக்கும் எப்பொழுதும் நன்மையே விளைவிக்க நாட்டமாயிரு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம் சொல் செயல் மூன்று நாளும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் என்றோ பின்னோ மண்ணுலகின் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பமிடா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைவித்துக் கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செயல் புண்ணியமாம். இதற்கு முரணானவை எல்லாம் புத்திமிக்கோர் பாவமென விளங்கிக் கொள்வார். வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள். உன்னுடலோடு செயல் விளைவுகளோடு அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொண்டில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்காங்க. பாரதியார் சொல்லும்போது எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், தென்னிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும்ங்கிறாங்க மகாகவி பாரதியார். அதே போல தெய்வப்புலவர் சொல்லும்போது எண்ணிய எண்ணியாந்து எய்தலால் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? எண்ணம் சொல் செயலால் எவருக்கும் எப்பொழுதும் நன்மையே விளைவிக்க நாட்டமாயிரு என்று சொல்லி சொல்றாங்க. நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வான்காந்தத்திலிருந்து அவ்வப்போது நமக்கு அந்த வான்காந்த அலைகளானது நம் உடல்ல நமக்கு இணைப்பு ஏற்படுத்தி கொண்டு ஒரு ஆற்றுல தண்ணீர் ஓடும் போது இந்த ஒரு மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி பார்த்த அந்த தண்ணீர் கடந்து போயிடுது. ஆனால் தண்ணீர் இருப்பது போலவே அந்த ஆற்றுல தெரியுது. அதே போல நாம நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி என்பது வெளியில இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியினுடைய தொடர்புனால தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது வந்து கொண்டும் போய்கொண்டும் இருக்கிறது. நம் உடல்ல, நம் மனதில், நம் அறிவில் நாம் எந்த அளவுக்கு நாம் ஒரு உணர்வு நிலையில் இருக்கிறோமோ அந்த அலைகள் நம்மோடு இணைந்து செயல்படும் வான்காந்தத்திலிருந்து. இதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்போது வான்காந்தத்தில் மூன்று விதமான அலைகள் இருக்கு. பாசிட்டிவான மகான்கள் இந்த பூமியில் பூமிக்கு இறை தன்மையோடு மாறி நின்று அன்பும் கருணையுமாக இந்த உலக நன்மைக்காகவும் உலக மக்க உயிர்கள் அனைத்திற்கும் ஒரு உறுதுணையாக பாதுகாப்பாக வழிநடத்தியா இருந்த மகான்கள் எல்லாம் அதனுடைய அலைகள் எல்லாமே வான்காந்தத்தில் இருக்கு.
அதற்கு புறம்பாக வாழ்ந்தவர்கள் ஆறு குண வயப்பட்டு காமக்ரோத லோப மோக மதம் ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய ஆறு குணம் அதுதான் இன்னும் நாடு வந்துடும். தம்பம் தப்பம் சூசை அசூசை அச்சம் அவமானம் அதிகாரபோதை தற்பெருமை என்ற இந்த பத்து பொய் கொலை களவு சூது பாலொழுக்க தவறு. இந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தன்முனைப்பு அருகுணம் பஞ்சமா பாவம் மட்டுமல்ல, தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர்பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வறந்து கொள்ளல் என்ற கர்ம வினைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த துன்பம் தரத்தக்க மனிதர்களுடைய ஆன்மாக்களும் வான்காந்தத்தில் இருக்கு. ரெண்டும் கடந்து இணைந்து அவர்கள் வாழ்ந்தவர்களுடைய ஆன்மாக்கள் இருக்கு. நாம் என்ன மனநிலையில் இருக்கிறோமோ அதே காந்த அலைகள் நம்மோடு இணைந்து செல்லும். ஒரு ஆற்றுல எப்படி தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னால் அதே போல் அந்த ஆற்றுல தண்ணீர், அந்த ஆற்றினுடைய தண்ணீர் போய்கொண்டே இருக்கும். இதற்கு புறம்பாக இப்போ கூவ நதின்னு சொல்கிறோம். அப்போ அதனுடைய துர்வாட அதனுடைய அந்த பாதிப்புகள் எல்லாம் எப்படி இருக்கோ அதுபோல் நாம் நம்மை தூய்மையாக வைத்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் அந்த வான்காந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த தெய்வீக அலைகள் நமக்கு எப்பவுமே தூய்மையானதாக இருக்கும். ஒரு டிவி பெட்டி அதை நாம் இயக்கிறோம். அப்போ நம்ம என்ன சேனல் வைக்கிறோமோ அந்த சேனல் இந்த வான்காந்தத்தில் பதிந்திருக்கிறது. எல்லா சேனல்களும் நாம் வந்து டியூன் பண்ணும்போது என்ன சேனல் வைக்கணும்னு விருப்பப்பட்டு வைக்கிறோமோ அதனுடைய அலைகள் வந்து அதோடு இணைந்து கொள்கிறது. இப்போ இது ஈஸியாக நம்ம விஞ்ஞான உதாரணத்தோடு நம்ம புரிந்து கொண்டு வாழணுங்க. இப்போ ஒரு உதாரணம், சுவாமிஜி தொண்ணூறு வேர்ல்டு காங்கிரஸ் மீட்டிங் அங்கே ஆடியாரில் தொண்ணூறு பர்த்டே நடக்குது. அப்போது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு ரெண்டு பூச்சட்டி, அழகான பூச்சட்டி கொண்டு வந்தாங்க. ஒரு பூச்சட்டிக்கு பாப்பிசை வாய்க்கு வாசிக்கப்பட்டது, இன்னொரு பூச்சட்டிக்கு அற்புதமான கர்நாடக சங்கீதம் வாசிக்கப்பட்டது. பாப் மியூசிக் கொடுக்க அந்த பூவானது அப்படியே வாடிச்சு. அந்த கர்நாடிக் இசை கேட்கக்கூடிய அந்த ஃப்ளோரானது நல்ல பிரகாசமாக இருந்தது. ஒரு அமெரிக்க அறிஞர் அறுநூத்தி முப்பது கொண்ட ஒரு பக்கம் எழுதியிருக்கிறாரு. அவர் வேற ஒன்றுமே இல்லை, அதனுடைய சுருக்கம் என்னென்னா மூணு கண்ணாடி குடுவை, ஒன்றில் புத்தருடைய தம்மபதத்தை போதிச்சுட்டே இருக்காரு, இன்னொன்றில் வந்து வாழ்த்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இன்னொன்றில் சொல்லக்கூடாததெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்படியே ஒரு ஆண்டுகளாக செய்யப்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறப்பு பிறகு அந்த புத்தருடைய ஆராய்ச்சி நிறைய போதித்த இடத்துல அதனுடைய புத்தருடைய அந்த அமைப்பு, அந்த அரங்கத்தினுடைய அமைப்பு அதில் காட்சியாக கிடைச்சிருக்கு. அதே போல் வாழ்த்து கொடுத்ததில் அழகான ஒரு சூழல்கள் அமைந்த ஒரு இடமா இருந்தது. அதே கொடூரமான அந்த சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொன்ன அந்த கண்ணாடி குடுவையில் கொடூரமான ஒரு உருவம் தெரிஞ்சது என்று அவர் எழுதியிருக்கிறார். நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் எப்பவுமே எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க செயல் மட்டும்தான் செய்யணும் என்று சொல்லி அதிலேயே நாட்டமாக இருக்கணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.